பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்றதை அடுத்து கடந்த ஜூன் 9ஆம் தேதி பிரதமரா பதவி ஏற்றுக்கிட்டாரு மோடி. அன்னைக்கு மோடியோட அவரோட கேபினெட்ல இடம்பெற்றிருக்க 72 அமைச்சர்களும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. மூன்றாவது முறையா மீண்டும் மத்தியில மோடி தலைமையிலான பாஜக அரசு நிறுவப்பட்டிருக்கிறத அடுத்து கடந்த டேர்ம்ல அவரோட கேபினெட்ல இடம்பெற்ற மூத்த அரசியல்வாதிகள் இப்பவும் இடம்பெற்றிருக்காங்க. குறிப்பா Nirmala Sitharaman, Rajnath Singh, Amit Shah, Nitin Gadkari உள்ளிட்ட அமைச்சர்களுக்கு கடந்த ஆட்சியில ஒதுக்கப்பட்ட அதே லாகாக்கள் தான் இப்போ ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில 2024 2025 நிதியாண்டுல எந்த கேபினட்டுக்கு அதிகமான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி மாதம் நிதி அமைச்சர் Nirmala Sitharaman 2024 2025 நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்டை நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்திருந்தாங்க. அதன்படி இந்த நிதியாண்டுக்கு 47.67 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த 2024 2025 நிதியாண்டை பொறுத்த வரைக்கும் முதலாவதா Nirmala sitharaman வசம் இருக்க நிதித்துறைக்கு அதிகபட்சமா 18.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த தொகையில 39%. அது மட்டும் இல்லாம Nirmala sitharaman பெருநிறுவனங்கள் விவகாரத்துறையும் சேர்ந்து ஹேண்டில் பண்றாங்க. இந்த துறைக்கு 667 கோடி ரூபாய் இந்த நிதியாண்டுல ஒதுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதா ராஜ்நாத் சிங் வசம் இருக்க பாதுகாப்பு துறைக்கு இந்த நிதியாண்டுக்கு 6.2 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 13%. மூன்றாவதா முன்னாள் மத்திய பிரதேச முதலமைச்சரும் இப்போதைய விதிஷா எம்பியுமான சிவராஜ் சிங் சௌகானுக்கு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறைக்கு 1.3 லட்சம் கோடியும் ஊரக வளர்ச்சித்துறைக்கு 1.8 லட்சம் கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 6.5%. நான்காவதா கேபினெட்ல இடம்பெற்றிருக்க மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வசம் இருக்க தகவல் மற்றும் ஒலிபரப்பு துறைக்கு 4000 கோடியும் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு 21,000 கோடியும் ரயில்வே துறைக்கு 2.55 லட்சம் கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 5.9%. ஐந்தாவதா அமைச்சர் nitin gadkari வசம் இருக்க போக்குவரத்து துறைக்கு 2.7 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட்ல 5.8%. ஆறாவதா தேசிய பாஜக தலைவராக இருக்கிற JP Nadda வசம் இருக்க ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் துறைக்கு 1.68 லட்சம் கோடியும் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறைக்கு 90,000 கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 5.4%. ஏழாவதா கர்நாடகா பாஜக தலைவரான பிரகலாத் ஜோஷி கிட்ட இருக்க நுகர்வோர் பாதுகாப்பு, உணவு மற்றும் பொது விநியோகத்துறைக்கு 2.13 லட்சம் கோடியும் எரிசக்தி துறைக்கு 12,850 கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட்ல 4.7%. எட்டாவதா ஜோதி ஆதித்ய சிந்தியா வசம் இருக்க தகவல் தொடர்பு துறைக்கு 1.3 லட்சம் கோடி ரூபாயும் வடகிழக்கு பிராந்திய அபிவிருத்தி துறைக்கு 5,900 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 3%. ஒன்பதாவதா அமித்ஷா வசம் இருக்க உள்துறை அமைச்சகத்துக்கு 1.4 லட்சம் கோடி ரூபாயும் கூட்டுறவுத்துறைக்கு 12,000 கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட் தொகையில 2.9%. கடைசியா மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வசம் இருக்க மனிதவள மேம்பாட்டுத்துறைக்கு 1.2 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மொத்த பட்ஜெட்ல 2.5%.